இயல் ஆறு, வாழ்வியல். திருக்குறள். பாடம் அறிமுகம். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை ஔவையார் போற்றுகிறார். மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சிந்தித்து எழுதப்பட்ட நூல் திருக்குறள். வாழ்க்கை மதிப்பு. அருளுடைமையின் சிறப்புகளை அறிதல். அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. பொருள்: செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் என்னும் செல்வமே ஆகும். பொருட்செல்வம் இழிமக்களிடத்தும் உண்டு. அருஞ்சொற்பொருள். பூரியார் கண்ணும் இழிமக்களிடத்தும். நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. பொருள்: பலவாறாக ஆராய்ந்து கண்டாலும் அருளுடைமையே வாழ்க்கைக்கு துணையாக விளங்கும் நல்வழியாகும். அருஞ்சொற்பொருள். பல்லாற்றான் பலவாறாக. அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். பொருள்: அருள் நிறைந்த மனம் படைத்தவர்கள் அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் புகமாட்டார்கள். அருஞ்சொற்பொருள். அருள் சேர்ந்த அருள் நிறைந்த, இருள் சேர்ந்த அறியாமையாகிய இருள் பொருந்திய, நெஞ்சு மனம். மன்னுயிர் ஓம்பி அருளாள்வர்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. பொருள்: தன் உயிரை குறித்து அஞ்சி வாழும் வாழ்க்கை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. அருஞ்சொற்பொருள். மன்னுயிர் மற்ற உயிர்களை, ஓம்பி போற்றி, அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன்மா ஞாலங்கரி. பொருள்: அருள் உடையவருக்கு இவ்வுலகில் துன்பம் வருவதில்லை. காற்று வீசுகின்ற வளமிக்க இந்த பேருலகமே இதற்கு சான்றாகும். அருஞ்சொற்பொருள். அல்லல் துன்பம், வழி காற்று, ஞாலம் உலகம்.